ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை என்னுடைய மாலை வேலைகளை பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடுறேன் கிராமத்து வாழ்க்கையில் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எடுத்தது ஒரு நாலு மணி போல் எடுத்த வீடியோ தான். செவ்வாய்க்கிழமை ஈவினிங் என்னுடைய வேலைகள் தான். வாசலெல்லாம் கூட்டிகிட்டு அதுக்கப்புறமா தான் தண்ணி தெளிச்சிருந்தேன். ஏன்னா தண்ணி தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் கூட்டினோம்னா அந்த அளவுக்கு செத்த வராது, ஒரு பேப்பருங்கெல்லாம் இருந்தால் அப்படியே ஒட்டிக்குன்னு சொல்லிட்டு பெருக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி தெளித்து விட்டுட்டேன். தெளிச்சிட்டு கோலம் போட்டிருந்தேன். ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கோலத்தை உக்காஞ்சிக்கிட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வளைஞ்சிட்டு தான் காலையில் டைமில் வளைஞ்சிட்டு தான் போடுவேன். ஈவினிங்கில் கொஞ்சம் டயர்டாக இருக்குது, எல்லா வேலையும் முடிச்சுட்டு வேலை செய்கிறதுனால கொஞ்சம் டயர்டாக இருக்கும் அப்படின்னால எனக்கு வளைஞ்சிக்கின்னு போட்டால் கோலம் நல்லாவே போட வராது அப்படின்னால நான் உக்காஞ்சிக்கிட்டு தான் போடுவேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக அழகாக போடலாம், சின்னதாக தான் போட்டிருந்தேன் கோலம். ஃபோனில் வேறு பேலன்ஸ் இல்லை அப்படின்னால யூடியூப்பும் பார்த்து போட முடியாது அப்படின்னால எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக ஒரு கோலம் போட்டிருந்தேன். பார்க்குறதுக்கு ரொம்பவுமே சிம்பிளாக இருந்தது அப்படின்றதுனால சரி நம்ம வீட்டில் தான் கோ மிச்சம் கொ கொஞ்சம் கொஞ்சம் கோலம் மாவு இருந்தது, சரி அதை வச்சு சிம்பிளாக ஏதாச்சும் கலர் போடலான்னு சொல்லிட்டு உக்காஞ்சி அதுக்கு கலர் போட்டுட்டு இருந்தேன். இந்த நேரத்தில் குட்டி பொண்ணு தூங்கிட்டு இருந்ததுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. இல்லைன்னா அவங்க வந்து ஒரு கோல மாவு கூட வச்சுருக்க மாட்டாங்க, மொத்தத்தையும் நாசம் பண்ணிகிட்ருப்பாங்க, மொத்தம் இறச்சி விட்டுட்ருப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு சிம்பிளாக கொஞ்சம் கொஞ்சம் கலர் தான் இருந்துச்சு, அதெல்லாம் வச்சு இந்த மாதிரி தான் போட்டிருந்தேன். ஆனால் பார்க்குறது நேரில் பார்க்குறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருந்தது கேமராவில் பார்க்குறத விட. அதுக்கப்புறமா அதுக்கு பூவெல்லாம் வைக்கலான்னு சொல்லிட்டு பூ வச்சிட்டு இருந்தேன். காலையிலேயே வந்து குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு குங்குமம் மஞ்சள் எல்லாம் வச்சுட்டு இருந்தேன். கடை ஈவினிங்காக பூஜை பண்ணுற நேரத்தில் பூவெல்லாம் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு பூவெல்லாம் வச்சுட்டு ரொம்ப தலை வலிக்கிறாப்புல இருந்தது. என்ன வெயில் காயுது, இந்த வெயில்லையும் நான் டீ பைத்தியமாக இருக்கேன், டீயை விட மாட்டேன்றேன் அப்படின்றதுனால சரி பால் போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலுக்காக பால் காய வச்சுட்டு இருந்தேன். டீ போட்டு குடிக்கலான்னு சொல்லிட்டு தண்ணி சரியான தண்ணி தாகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி அப்படியே கூட குடிச்சிட்டு இருந்தேன். எவ்வளோ தண்ணி குடித்தாலும் தண்ணி தாகமே அடங்க மாட்டேங்குது, அவ்வளோ வெயில் அடிக்குது. நிறைய ஜூஸுங்க, தண்ணி, நிறைய நீர் ஐட்டமாக சாப்பிடுங்க. பத் தண்ணி தாகத்துக்கு தண்ணி குடிச்சிட்டு பால் போட்டு வச்சுட்டு வெளியே உக்காஞ்சி நல்லா சில்லுன்னு காற்று வந்துட்டு இருந்தது. அந்த மாதுளை செடி பக்கத்தில் பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. அப்படின்றதுனால அதில் வந்து உக்காஞ்சி கொஞ்ச நேரம் நல்லா ரிலாக்ஸாக உக்காஞ்சி டீ குடிச்சிட்டு இருந்தேன். டீயெல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு இங்கே பார்க்குறப்ப அவ்வளோ சில்லுன்னு அழகாக ரொம்பவுமே ரொம்ப பாசிட்டிவ் வைப்பாக ரிலாக்ஸாக இருந்தது. அதை அப்படியே கொஞ்ச நேரம் உக்காஞ்சி ரசிச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து உளுந்து ஊற வச்சுருந்தேன், கருப்பு உளுந்து. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு, அது நல்லா இருக்குமா நல்லா இருக்காதோ அப்படின்னு பார்த்துருந்தேன். நல்லா தான் இருந்தது. அத்தை க்ளீன் பண்ணி வெயிலில் நல்லா காய வச்சு வச்சுருந்தாங்க. அதை ரெடி பண் அதில் விநாயகருக்கு வெற்றிலை தீபம் போட்டுட்டு அப்படியே பிரசாதமாக வந்து இந்த உளுந்து கருப்பு உளுந்து வடை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அரைச்சிட்டு அது கூட சிம்பிளாக தான் நம்ம வடைக்கு என்னென்ன போடுவோமோ அதெல்லாம் போட்டிருந்தேன். வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி இல்லை, அதனால் கருவேப்பிலை, உப்பு, இது கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப கட்டியாக பிடிக்காது அப்படின்னால பேக்கிங் சோடா இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கலந்து விட்டுட்டு எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு அதுக்குள்ளவே குட்டி பொண்ணு எழுந்து வந்தாச்சு. குட்டி பொண்ணை எண்ணெய் பக்கத்தில் வச்சுருக்கக்கூடாதுன்னு தான் நினச்சிருந்தேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதுக்கு மேலே இருந்தால் திரும்ப ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணால் அவள் இருக்க மாட்டா. அந்த மாவு பாத்திரத்துலேருந்து அப்புச்சி அப்புச்சின்னு கேட்டுட்டு இருந்தா அப்படின்னால அவளை வச்சுக்கிட்டே தட்டி போட்டுட்டேன். தட்டி போட்டுட்டு அவளுக்கு ஒரு ஈடு எடுத்து கொடுத்துட்டோன்னா அவள் அதை உக்காஞ்சி சாப்பிட்டுட்டு இருப்பாள். அதுக்குள்ளே நம்ம மற்றதெல்லாம் போட்டு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வடையை போட்டுட்டு ரொம்பவுமே சூப்பராக வந்திருந்து கருப்பு உளுந்து. நிறைய கருப்பு உளுந்து சேர்த்துக்குங்க, இது இடுப்புக்கு ரொம்பவுமே நல்லது. குழந்தைங்களுக்கும் கொடுங்க. வெள்ளை உளுந்துக்கு பதில் இந்த கருப்பு உளுந்தே நீங்கள் இட்லிக்கு இட்லி மாவுக்கு போடுறப்பவும் போட்டுக்கலாம். இன்னும் இட்லி ரொம்ப வெள்ளையாக வராது, ஒரு மாதிரி கருப்பாக இருக்கும். நாங்கள் இதை தான் சேர்த்துட்ருந்தோம். இந்த கருப்பு உளுந்து காலி ஆகிற வரைக்குமே இதை தான் சேர்த்துட்ருந்தோம். அதுக்கப்புறம் இந்த தீபாவளிக்கு இப்போ மளிகை பொருளுக்கு சீட்டு கட்டியிருந்தோம். அதுலேருந்து வந்த உளுந்து கொஞ்சம் தான் இருக்கும், அது கூட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இட்லிக்கெல்லாம் போடுவோமா மாட்டோமான்னு கூட தெரியல. ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு இட்லிக்கு போட்டு. ஏன்னா கிரைண்டர் ரிப்பேர் அப்படின்றதுனால இட்லிக்கும் போடுறதில்ல. மிக்சிலே ஒரு டைம் ஊற வச்சுட்டு அந்த கிரைண்டர் இதுவாகிடுச்சின்னு சொல்லிட்டு மிக்சிலே அரைச்சேன். மிக்சியே போகடிச்சிருப்பேன். எப்படியோ அது சேஃப்டியாக காப்பாற்றியாச்சு. இங்கே மாவு அரைக்கலான்னு சொன்னேன்னா, ஆனால் அத்தை வேலை செய்கிற இடத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க தோசை மாவு. ஆனால் அது அந்த டேஸ்ட்டே எனக்கு பிடிக்கலை, என்னன்னு தெரியலை. ஒரு வேளை ரொம்ப புளிச்சதுக்கப்புறம் அவங்க கொடுத்து அனுப்பிச்சிட்றாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சரி, ரொம்ப சூப்பராக வடை நல்லா ஓட்டை ஓட்டையாக வந்திருந்தது. நான் போட்டதில் ஒன் ஆஃப் the best வடை அப்படின்னா அது இதுன்னு தான் சொல்லுவேன். அழகாக இருந்தது பார்க்கவே. கருப்புளுந்து உடம்புக்கும் ஹெல்த்தி. ஆனால் எண்ணெய் குடிக்காமல் இருக்கணும் அப்படின்னா அதிகமாக சோட்டா மாவு போட்டுறாதீங்க. அதிகமாக பேக்கிங் சோடா போட்டால் நிறைய எண்ணெய் குடிச்சிடும் அப்படின்றனால மீடியமாக தான் போட்டிருந்தேன். அதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு வெற்றிலை தீபம் போடலான்னு சொல்லிட்டு வெற்றிலையை வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். வெற்றிலை போடுறதுக்கு காலையில் ஏழு டு எட்டு அப்படின்னா மதியம் ஒன்று டு ரெண்டு, அப்படி நைட்டு ஏழு டு எட்டு இந்த நேரத்தில் தான் போடணும் அப்படின்னால ஆறு மணிக்கெல்லாம் விளக்கு ஏற்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வடையை மட்டும் வச்சு விளக்கு ஏற்றி விட்டுட்டேன். முருகருக்கு மட்டும் அழகாக விளக்கேற்றி விட்டுட்டேன். ஏழு மணிக்கு மேலே தான் நான் வெற்றிலை தீபமே போட்டிருந்தேன். இதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வெளியே போய் உக்காந்து வாக்கிங் மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே தான் வந்திருந்தேன். ரோட்டாண்ட வந்து குட்டி பொண்ணு ஜாலியாக விளையாடிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா ஏழு மணிக்கு மேலே வெற்றிலை தீபம் போட்டிருந்தேன். அப்படியே சைட் பை சைட் சமைச்சிட்டும் இருந்தேன்.
இன்றைக்கி வந்து மீன் குழம்பு நான் சாப்பிட்ல, ஆனால் மீன் குழம்பெல்லாம் நைட்டு வச்சுட்டு காலையில் சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால அது செஞ்சுருந்தேன். எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து நான்வெஜ் எதனாச்சும் வேணும், இன் இப்போத்துக்கு என்ன இருக்குது அப்படின்றதுனால ரெண்டே ரெண்டு முட்டை குட்டி பொண்ணு பால்வாடியில் கொடுத்த முட்டை இருந்தது, அதை எக் ரைஸ் மாதிரி கலாரி கொடுத்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.